சென்னை அடுத்த திருவேற்காடு பகுதியில் பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்கள் எடை குறைவாக கொடுப்பதாக கூறி ரேஷன் கடையை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
சுந்தரசோழபுரம் கடை எண் 12ல பொங்கலுக்கு அளித்த சர்க்கரையில வெறும் 790 கிராம் சர்க்கரை போடுறாங்க. பொதுமக்களுக்கான பரிசு தொகையை இப்படி குறைச்சா எப்படி? தமிழக அரசு தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு
அது மட்டுமின்றி ரேஷன் கடையில் முறையான ஊழியர்கள் பணியில் இல்லாமல் ஒப்பந்த ஊழியர்களை வைத்து பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை நூதன முறையில் எடை குறைவாக கொடுத்து கொள்ளையடித்து வருவதாகவும் புகார் தெரிவித்தனர்.
கடையில வந்து பணிபுரிகிற நபர் எப்பவுமே வரத்தே கிடையாதுங்க. இவங்க அன்ஆத்தரைஸ்டா இதை பில்லை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஒரு தேர்ட் பர்சன் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரேகையை அவங்களே வாங்குறாங்க. இந்த மிஷின்ல எடை மிஷின் தவறா இருக்குது. எங்களுக்கு கவர்மெண்ட் கரெக்டா கொடுக்குறாங்க. ஆனா இவங்க எடையை குறைச்சி பொதுமக்கள் வயிற்றுல அடிக்கிறாங்க.
உங்க விளைச்சலுக்கு சரியான விலை கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க. ஆன்லைன்ல வித்தே பல லட்சம் சம்பாதிக்கிறது எப்படின்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
இந்நிலையில் அங்கு வந்த அதிகாரியை முற்றுகையிட்ட பொதுமக்கள் அவரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். வாங்கிய பொருளை திருப்பிக் கொடுக்க முயன்ற ஒருவர் 1000 பேருக்கும் குறைந்த எடைக்கான பொருட்களை வழங்குமாறு வலியுறுத்தினார்.
அப்புறம் இதுக்கப்புறம் நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? அதை சொல்லுங்க.
இனிமேல் நடக்கா, இனிமேல் மிஷினில் போட சொல்லலாம்.
1400 கார்டு வெறும் போட்டுருக்காங்க. ஓ, நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நடக்காதுன்றதுக்கு உத்தரவாதம் என்ன இருக்கு?
இப்ப 1000 பேர் குறைச்சி போட்டுக்கிறா, உங்களுக்கு என்ன கொடுப்பீங்க கூப்பிட்டு?
அந்த 1000 பேருக்கு என்ன ஒரு
தானே எங்களுக்கு இந்த பொருள் வேணாம், எனக்கு வேணாம், ஏழைங்களுக்கு கொடுங்க. இந்தாங்க பிடிங்க, இந்த பிடிங்க, இதை திருப்பி வாங்கினா இதை வாங்கின தயவு செஞ்சு இதை வாங்கிக்கிங்க, எனக்கு வேண்டாம், தயவு செஞ்சு வேணாம்.
வாணா வாணா, என்னண்ணா இப்படி பண்றேன்? என்ன மூஞ்சி போங்க தெரியுமே என்கிட்ட தப்பு பேசாதண்ணா.
நான் இந்த பொருள் நீங்களே வச்சு இந்த ஏழைங்களோட பாவத்தை நீங்க கழுவிங்க.
வாணா, நீ வாணா, வேணா வாணா.
இந்தாங்க பிடிங்க. அப்பா இதை உள்ள வச்சிருங்க. இதை நீங்க வாங்க ஐயா, நீங்க வாங்குங்க ஐயா. சரி நான் வாங்கிக்கிறேன், நீங்க வாங்குங்க.
வேணா வேணா கொடுக்க சொல்றேன் நான்.
எனக்கு இந்த வாங்க, ஃபர்ஸ்ட் வாங்குங்க.
போய் நான் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன், போட சொல்றேன்.
அதெல்லாம் என்ன குறைக்க முடியும்? பிடிங்க, பிடிங்கன்னு தான் சொல்ல மாட்டேன்.
என்ன மூஞ்சி போங்க, நான் பார்க்காத மாதிரி நம்ம என்ன மூஞ்சி தெரியும்.
இல்லைன்னா இது ஆனா இதை நான் இப்ப கீழே கொட்டிட்டுனா அசிங்கமாயிடும்.
ரெக்கமெண்டேஷன் ஒன்றும் கிடையாது.
கீழே கொட்டிட்டுனா இதாங்க, நீங்களே வச்சுங்க.
கொட்ட வேண்டாம் பொருள், சாப்பிட்ற பொருள்
அதெல்லாம் போடாத, நான் போடணும், அதெல்லாம்
நீங்க வேணாம், நீங்களே
கொட்டக்கூடாது. சாப்பிட்ற பொருள் கொட்டாதீங்க.
பண்ண, பண்ணாதண்ணா.
நீங்களே எனக்கு பொருள் வேணாம்.
நீங்க முறைப்படி கேளுங்க, தப்பு கிடையாது.
1000 பேருக்கு திருப்பி கொடுங்க. அந்த 200 கிராம் 200 கிராம் 1000 பேருக்கு கொடுங்க.
அது அரிசி சர்க்கரை பழிக்க கூடாது. நம்ம சாப்பிட்றது
தொடர்ந்து சமாதானம் செய்ய முயன்ற அதிகாரியிடம் ஏழை மக்களிடம் ஏன் கொள்ளையடிக்கிறீர்கள் என தங்கள் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர்.
தப்பு தான், தப்பு தான், வந்து ஒரு நாள் ரெண்டு தப்பு தான் சொல்லிட்டேன் நான்.
தப்பு நடக்கலன்னு நீங்க சொல்லாதீங்க. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க.
அண்ணா வாணா,
எடை போடுங்க. தப்பு இல்லை எப்படி நாங்க தப்பு பண்ண மாதிரி சொல்றீங்களா? நீங்களே போட்டு போடுங்க.
தப்பு நான் உங்களுக்கு சொல்ல, உங்க தப்பு நடந்தது
இந்தாங்க.
மேலே அடிச்சு தள்ளி
இடிச்சுக்க போறீங்க,
சொல்லிட்டேன் நான்.
வந்துருங்க. அதை வச்சுக்கோங்க.
இடிச்சுக்க போறீங்க.
இடிச்சுக்கு போறேன். ஹலோ, இது வாங்க.
வாங்க வாங்க, இங்கே வாங்க வாங்க வாங்க.
1000 சில்லற கார்டுக்கு எவ்வளோ லெஸ் பண்ணியிருப்பீங்க?
1400 கார்டு போட்டிருக்காங்க.
1400 கார்டு போட்டிருக்கீங்க.
நீங்கள் 200 கிராம் கூட வச்சு போடுங்கண்ணா. 200 கிலோண்ணா.
200 கிலோ, 200 கிலோ அரிசி எங்க, 200 கிலோ சக்கரை எங்க?
200 இன்ட்டு 40 போட்டு என்னாச்சு கணக்கு போட்டு பாருங்க. 80,000 ரூபா.
ஏழைங்க சார், எல்லாமே ஏழைங்க சார், எல்லாரும் பணக்காரங்க கிடையாது ஐயா.
இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட ஊழியர் மீது அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.